எல்லாருக்கும் வணக்கம். இன்பாக்ஸில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப கவலையாக இருக்குது, நிறைய பிரச்சனையாக இருக்குது, வாழ்க்கையில் இவங்க சரியில்லை, வாழ்க்கையில் அவங்க சரியில்லை, வேலை சரியில்லை, இப்படி நிறைய நிறைய அவங்களுடைய கவலைகளை வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. நான் எல்லாருக்கும் ஒரே ஒரு பதில் தான் நான் சொல்வேன். என்னென்னா, நான் எனக்கு ப்ராப்ளமாக இருந்தபோது என்ன நான் யோசிச்சனோ அந்த விஷயங்கள் தான் நான் அவங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, நம்ம எல்லாருமே ஃபுட்பாலாக இருக்கோம். ஃபுட்பாலாக இருக்கேன் அப்படின்னா புரியலையா? அதாவது நம்ம ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தோம், சிவனேன்னு உட்காந்து நம்ம பாட்டுக்கு எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். இப்போது நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு யாரோ வீட்டுக்கு வராங்க, வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்புறம் பிள்ளை என்ன பண்ண வைக்கலான் இருக்க ஃப்யூச்சரில் அப்படின்னா, அப்பா சொல்கிறாரு, தெரியல, பார்க்கலாம், மார்க் வரட்டும் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அப்பாவோட ஃப்ரெண்டு, நான் வந்து ஏதோ வெளிநாட்டில் ஒரு நல்ல கோர்ஸ் வந்திருக்கான், அதனால் வந்துட்டு அதை படிக்க வைக்கலான் இருக்கேன், போய் ஒரு மூணு வருஷம் முடிச்சுட்டு வந்தான்னா இந்தியாவில் ஒரு நல்ல ஃப்யூச்சர் அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ நம்ம அப்பா நம்மளை கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு, அங்கிள் சொன்னது கேட்டியா, நல்ல ஐடியாவாக இருக்குல்ல, ஸோ நல்ல மார்க் வாங்கினேன்னா உன்னை வெளிநாடு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. நம்மளும் போகிறோம், வெளிநாடு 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 உட்காடுறோம், படிக்கிறோம் படிக்கிறோம் படிக்கிறோம், படித்தோம் படித்தோம் படித்தோம். ஒரு மூணு வாரம் அப்படியே போகுது. அதுக்கப்புறம் பெரியப்பா வராரு ஊர்லேருந்து. அப்புறம் என்ன பிளான் பண்ணியிருக்க குழந்தைய பற்றி, இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம்னா? ஒன்றும் இல்லை, ஏதோ வெளிநாட்டில் ஒரு நல்ல கோர்ஸ் வந்திருக்காமே, அது படிக்க வைக்கலான்ட்டு இருக்கேன். வெளிநாடா? நான் முடிவு பண்ணிட்டேன், என் பிள்ளைய வந்து ஒரு கிராமமாக பார்த்து ஒரு நல்ல ஒரு ஒரு சின்ன டிகிரி ஒன்று பண்ண வச்சுட்டு போகிறேன், அதுக்கப்புறம் அவன் இங்கேயே படிச்சுப்பான், east or west, India is the best அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. நம்ம அப்பா யோசிக்கிறாரு, ஆ பரவாயில்ல, பெரியப்பா சொல்கிறது ஒரு நல்ல பாயிண்டாக தான் இருக்குது, வெளிநாடுலாம் போனால் வேற மாதிரி ஆயிடுவான், பிறந்த ஊருக்கே திரும்பி வர மாட்டான் அப்படின்னு திரும்பவும் நம்மளை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சொல்கிறாரு, பெரியப்பா சொன்னது கேட்டியா, அவர் சொன்னதில் ஒரு பாயிண்ட் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு. நம்ம என்ன சொல்ல முடியும், நம்ம தான் ஃபுட்பால் ஆச்சே, வரவங்க போகிறவங்களாம் உதச்சி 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 யாரோ எங்கெங்கேயோ உதச்சி இன்னைக்கு வாழ்க்கையில இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நம்ம நிற்கிறோம் இல்லையா? ஆனா ஒரு விஷயம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் இந்த நிமிஷத்துல இருந்து. என்னன்னா, எனக்கு தெரியாது உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் இருக்காங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இருக்கீங்கன்றதெல்லாம் தெரியாது. ஆனா யாரா இருந்தாலும் நம்மள ஃபுட்பாலா அவங்க உதைக்கும் போது நமக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒன்னு, நம்ம ஃபுட்பாலா இருக்கலாம், இல்லைன்னா ஃபுட்பால் பிளேயரா மாறிடலாம்.
ஃபுட்பாலாக இருக்கும்போது நம்ம உத வாங்கிட்டு தான் இருப்போம். ஃபுட்பால் பிளேயர் ஆகும்போது அந்த ஃபுட்பாலை எப்படி கொண்டு போகிறது அப்படின்றதுக்காக எதிர்த்து அடிக்கக்கூடிய உதைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கைன்ற ஃபுட்பாலை எப்படி நம்ம விளையாட போகிறோம், ஒரு பிளேயராக நம்ம மாறிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப அழகாக விளையாண்டுட்டு போயிடலாம். இப்போ சொல்லுங்கள், நம்ம நம்ம வாழ்க்கையில் ஃபுட்பாலாக இருக்க போகிறோமா இனிமே, இல்லை ஃபுட்பால் பிளேயராக ஆகிட போகிறோமா? ஃபுட்பால் பிளேயராவா? அப்போ மிச்சவங்களாம் ஃபுட்பாலாக இருக்கலாமா? ஸோ எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் முடிவு பண்ணுங்க, இந்த சூழ்நிலையை நான் எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத நல்லபடியாக முடிவு பண்ணுவேன் அப்படின்னு. இப்போது ஃபுட்பால் பிளேயராக இருப்போம். இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானது. கஷ்டம், சந்தோஷம், ஏமாற்றம் எல்லாமே சுவாரஸ்யமாக இருக்குது. அப்படி பார்ப்போம், விளையாண்டுட்டு கடந்து போக பார்ப்போம். இல்லை நான் விளையாடல, நான் சீரியஸாக தான் இருக்க போகிறேன், ஏன்னா என்னால் தாங்கவே முடியல அப்படின்னாலும் அது அப்படியே தான் போக போகுது, ஒரு மாற்றம் வர போகிறது இல்லை. ஸோ இந்த லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.